Tirupati laddu விவகாரத்தில் விசாரணை கோர YSR Congress கட்சிக்கு தகுதி கிடையாது என ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் YS Sharmila தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டு விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் இந்து மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக ஆந்திர பிரதேச ஆளுநர் அப்துல் நசீரை சந்தித்த காங்கிரஸ் மாநில தலைவர் YS Sharmila, CBI போன்ற அமைப்புகளும் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் லட்டில் கலப்படம் செய்யப்பட்டது மன்னிக்கவே முடியாத குற்றம் என தெரிவித்தார். மேலும் ஒரு கிலோ நெய்யை 320 ரூபாய்க்கு வாங்கியதன் மூலம் அதன் தரத்தை அறிய முடிகிறது எனவும் கூறினார்.
నైవేద్యానికేమో 1600 రూపాయలు ఖర్చు పెట్టారట. కానీ లడ్డూలు తయారు చేసి నెయ్యి కోసం మాత్రం 320 రూపాయలు మాత్రమే ఖర్చు పెట్టారట. 320 రూపాయలు మాత్రమే ఖర్చు అయ్యే నెయ్యికి అలాంటి టెండర్ కు వీళ్ళు ఓకే చెప్పడం అంటే, అది కూడా పక్కన నైవేద్యానికి వాడే నెయ్యి 1600కు ఓకే చెప్పి మరి 320 రూపాయలకే వాళ్ళు సప్లై చేస్తున్నది నెయ్యి, నూనె, నీళ్ళ, క్రూడ్ ఆయిల్ ఏమి సప్లై చేస్తున్నారు అన్న కనీసం ఇంగితం లేకుండా ఆ టెండర్లు ఓకే అయిపోయాయి, ఆ సప్లై మొదలైపోయింది. దాంట్లోనే అర్థమైపోతుంది ఏదో తప్పు జరిగింది అని.
திண்டுக்கல் AR dairy food நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் 13 மணி நேர சோதனை நிறைவு பெற்றது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டு பிரசாதத்திற்கு பயன்படுத்தப்படும் நெய்யில் பன்றி மற்றும் மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை கலக்கப்பட்டதாக எழுந்த புகாரை அடுத்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு இருந்தது என்பதை மத்திய அரசின் பகுப்பாய்வு அறிக்கையும் உறுதி செய்துள்ளது. மேலும் திருமலைக்கு நெய் சப்ளை செய்த திண்டுக்கலைச் சேர்ந்த AR dairy நிறுவனத்தை கருப்பு பட்டியலில் வைத்ததோடு நெய்யையும் திருப்பி தேவஸ்தானம் அனுப்பியுள்ளது. இதனிடையே தங்களது பொருட்களை ஆய்வுக்கு உட்படுத்திக் கொள்ளலாம் என AR dairy food நிறுவன தரக்கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் நெய் பொருட்கள் ஆய்வுக்குட்படுத்த பற்றிய சான்றிதழ்கள் தங்களிடம் உள்ளது எனவும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து AR dairy food நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரவின் முருகேசன் தலைமையிலான குழுவினர் 13 மணி நேர சோதனைக்கு பிறகு நிறுவனத்திலிருந்து பால், நெய், பன்னீர், வெண்ணெய், தயிர், மோர், இனிப்பு போன்ற பொருட்களின் மாதிரிகளை ஆய்விற்காக எடுத்து சென்றனர்.